இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் அனுரகுமார திசாநாயக்க. யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? அனுரகுமார திசாநாயக்க 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் திகதி அனுராதபுரம் கலவெல பிரதேசத்தில் பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியினை தம்புத்தேகமவிலும் உயர்கல்வியினை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் கற்றார். 1992ஆம் ஆண்டில் களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இவர் 1995ஆம் ஆண்டு பட்டதாரியாகினார். 1997ஆம் ஆண்டு சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். 1997இல் ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998இல் ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் செயற்பட்டார். 1998இல் மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கியும் 2000ஆம் ஆண்டில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகினார். 2004ஆம் ஆண்டு குருநாகலை மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றத்திற்கு இரண்டாவது முறையாகவும் தெரிவானார். அப்போது கூட்டணி அரசாங்கத்தில் அமைச்சராக பதவி வகித்தார். 2008ஆம் ஆண்டு ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் ஊடாக மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். 2014ஆம் ஆண்டு ஜேவிபியின் தலைவராக பதவியேற்றார். அவர் பதவியேற்றதன் பின்னர் மாகாண சபை தேர்தல்களில் ஜேவிபியின் வாக்கு வங்கி அதிகரிக்கத் தொடங்கியது. 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சபையில் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் செயற்பட்டார். 2019ஆம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் களமிறங்கினார். தற்போது இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களையும் வீழ்த்தி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜேவிபி ஆனது இடதுசாரி கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சியாக உள்ளது. குறிப்பாக மார்க்சியம், லெனினிசம் போன்றவற்றை கொண்ட இடதுசாரி கொள்கைகளை கொண்ட கட்சியாக உள்ளது. ஜேவிபி எனப்படும் கட்சியானது மக்கள் விடுதலை முன்னணியால் அழைக்கப்படுகின்றது. இந்த மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் தேசிய மக்கள் சக்தி என்னும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ளார்.